பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற ஜோதிடர் வெற்றிபாலன். வாழ்க வளமுடன். நம்ம இந்த ஆனி மாத பலனை பார்ப்போம். ஆனி மாத பலனை பார்ப்பதற்கு முன்னாடி ஒரு ரெண்டு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து மாத பலன் ஏன் பார்க்கணும், அது ஒன்று. இன்னொன்று வந்து இந்த கோல்சார நிலைன்னா என்ன, இது ரெண்டும் தெரிஞ்சுக்கிட்டா தான் நீங்கள் மாத பலனுக்குள்ளே வந்து உங்களுடைய ப்ரெடிக்ஷனை கரெக்டாக எடுத்துக்க முடியும். அதாவது மாத பலன் ஏன் பார்க்கணுன்னா, சித்தர்களுடைய வார்த்தையை வந்து விதி மதி கதின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே விதியை பாருங்க, விதினா லக்னம் சொல்லுவாங்க. அப்போ அந்த லக்னத்தை பார்த்து அவங்களுக்கு ஜாதக பலன் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அடுத்தது அப்படி லக்னம் குறிக்கல, டைம் அவங்க குறிக்கல அப்படின்னா ராசி, ராசின்றது மதி, மதியை பார்த்து பலன் சொல்லுங்க அப்படி சொல்லுவாங்க. அவங்க ராசியும் அந்த நாளும் குறிக்கல, பெரியவங்க மறந்துட்டாங்க, எப்போ பிறந்தான்னு தெரியலப்பா, அந்த மாதம் மட்டும் ஞாபகம் இருக்குன்னா அப்போ கதியை பாருன்னுவாங்க. கதின்னா கதிரவன். இப்போது விதி மதி கதி இதுதான் கணக்கு. அப்போது மாத பலன் என்பது கதிரவனை வைத்து சொல்வதுதான் மாத பலன். இப்போ மிதுன ராசி மண்டலத்தில் சூரிய பகவான் பிரயாணம் செய்கிறார் இந்த ஆனி மாதத்தில். இப்போ அதனுடைய பலனை நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது இந்த கிரக நிலைகள், கோல்சார நிலைகளை பற்றி பார்த்துருவோம். கோல்சார நிலை என்பது முதல்ல மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் இந்த மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். அதாவது மிதுன ராசி மண்டலத்தில். அதுக்கு பிற்பாடு கடக ராசிக்கு வந்துடுவார். குரு எப்பவும் போல ரிஷபத்தில் இருக்கார். மிதுனத்தில் சூரிய பகவான் இந்த மாதம் முதல் கொண்டு இந்த மாதம் முழுவதும் அதில் இருப்பார். புதன் பகவான் இந்த மாதம் 15ஆம் தேதி வரை மிதுன ராசி மண்டலத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் கடக ராசி மண்டலத்துக்கு வந்துடுவார். சுக்கிர பகவானும் மிதுனத்திலே இருக்கார். அவர் இந்த மாதம் ஆனி மாதம் 23ஆம் தேதி வரை மிதுனத்தில் இருப்பார். பிற்பாடு கடகத்துக்கு வந்துடுவார். கேது பகவான் வந்து கன்னியில் இருக்கார். சனீஸ்வர பகவான் எப்போ போல கும்பத்தில் இருக்கார். ராகு மீனத்தில் இருக்கார். இதுதான் கோல்சார நிலவரம் இந்த மாதத்தினுடைய. இப்போ நம்ம ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. மகர ராசி லக்ன நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடைய லக்னாதிபதியாகிய ராசியாதிபதியாக ஆகிய சனீஸ்வர பகவான் உங்களுடைய லக்ன ராசிக்கு 2ஆம் இடத்தில் ஆட்சி நிலையில் இருக்கிறார். ஆகையால் ஆட்சி பலம் பெற்ற சனீஸ்வர பகவானுடைய வீடாக இருந்தாலும் உங்களுக்கு ஏழரை சனி நடப்பதனால் உங்களுக்கு ஏழரை சனியினால் பாதிப்புகள் ஏற்படாது. ஏன்னா மகர லக்னமே வந்து சனீஸ்வரனுடைய சொந்த வீடு. அதனால் உங்களுக்கு ஏழரை சனியில் அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு செயல்படாது. உங்களுடைய மகர லக்ன ராசியை குரு வந்து 9ஆம் பார்வையாக பார்ப்பதனால் உங்களுடைய ராசி லக்னத்திலிருந்து 5ஆம் இடத்தில் குரு பகவான் இருப்பதனால் குருவினுடைய பரிபூர்ண பார்வை பலன் உங்களுக்கு உண்டு. ஆகையினால் இந்த மாதங்களில் நீங்கள் தொழில் சார்ந்த விஷயங்களில் மேன்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய ஒரு சாதனையாக புரியக்கூடிய ஒரு வேலை விஷயங்கள், வேலை தேடி இருக்க பெண்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொன் பொருள்கள்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
குழந்தைகள் படிப்பில் மேன்மை அடைவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. பெரியவர்கள் வெளிநாடு ஆன்மீக சுற்றுலாக்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உண்டு. மகர ராசியை பொறுத்தவரை அவருடைய ராசியாதிபதியாக லக்னாதிபதியாக சனீஸ்வர பகவான் 2ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று இருப்பதனால் அதுவும் ஒரு நல்ல பலனை தான் கொடுக்கும். அதனால் குடும்பத்தில் ஒரு சுமூகமான நிலைகள் ஏற்படும். சண்டை சச்சரவுகள்லாம் எதுவும் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்காது. அப்படியே இருந்தாலும் அதை செய்து கொள்ளலாம். ஒரு 20% பேருக்கு வந்து மகர லக்னக்காரர்களுக்கு ஒரு நெகட்டிவான பலன்களை தான் இந்த மாதம் கொடுக்கும். ஒரு 80% பேர்களுக்கு ரொம்ப அபரிவிதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஏனென்றால் குரு பகவான் பார்வையும் இருப்பதனால் அபரிவிதமான வளர்ச்சிகள் ஏற்படும். ஒரு 20% நபர்களுக்கு மட்டும்தான் இந்த மகர ராசியில், ஏனென்றால் அவர்களுக்கு சனி பகவான் ஆகிய அந்த 9 நவகிரகங்களில் சனி பகவான் என்ற கோள் அவர்களுக்கு அவயோகமாக இருக்கும். அப்போ அவயோகமாக இருக்கக்கூடிய சனி பகவானுடைய செயல்பாடு அவர்களுக்கு அவயோக பலனை கொடுக்கும். அது எதுனா அந்த ஜாதக ரீதியாக ஒரு 100% 20% பேருக்கு சனீஸ்வர பகவான் அவயோகமாக இருப்பார் அந்த மகர ராசி லக்னக்காரர்களுக்கு. அது யார் எப்படி என்பதை அவர்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்தால்தான் தெரியும். அதனால் நீங்கள் வந்து ஒரு கிளாரிஃபை என்கிட்ட வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த் டைம் கொடுத்து ஒரு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். என்னுடைய ராசிக்கு, என்னுடைய லக்னத்துக்கு எனக்கு யோகாதிபதி யார், அவயோகாதிபதி யார் என்று கேட்டு நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய யோகாதிபதியை நீங்கள் வளர்த்துக்கலாம். அவயோகாதிபதிக்கு உண்டான பரிகாரங்களை செய்து கொள்ளலாம். தற்சமயம் அவயோகாதிபதியோட தசை அல்லது புத்தி நடந்தால் உங்களுக்கு பாதிப்புகள் எல்லாம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தடை தடங்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நேற்று வரைக்கும் நான் பார்த்த ஒரு 20 கிளைண்டில் ஒரு 4 பேர் மகர ராசிக்காரங்க. அதில் 4 பேருக்கு வந்து திருமண வயதில் வந்து திருமணம் ஆகாமல் தடை தடங்களோடு இருந்துகிட்டு இருக்காங்க. அது நேற்று கவனித்து அவங்களுக்கு உண்டான பரிகாரம்லாம் நேற்று கொடுத்து அமிச்சேன். அந்த மாதிரி வந்து மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நேற்று பார்த்த கிளைண்டில் ஒரு 4 பேருக்கு மட்டும்தான் அந்த திருமணம் ஆகாமல் தடைகளாக இருந்தது. மற்றவங்களாம் மற்ற இன்னும் மகர ராசியில் வந்து வேறு வேறு பிரச்சனைகள் இருந்தாங்க. சில பேர் வந்து அடுத்த வளர்ச்சி டெவலப் ஆகிறதுக்கு உண்டான தொழில் வளர்ச்சிக்கு உண்டான விஷயங்கள்லாம் கேட்டு போனாங்க. இதெல்லாம் நேற்று நடந்த நிகழ்வு. அதனால் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் 80% பேர் நல்ல சுகபோகமான ஒரு அருமையான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் ஆனி மாதம் இருக்கும். நன்றி, வணக்கம். நம்மளுடைய சேனல் வந்து வெற்றி அஸ்ட்ரோ டிவி. என்னுடைய பேர் வந்து வெற்றி பாலன். நான் MA yoga, MA astrology முடிச்சிருக்கேன். நிறைய ஜோதிடர்கள் வந்து யோகம் படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் யோகம் படித்தவர்கள் ஜோதிடம் படிச்சிருக்க மாட்டாங்க. இந்த இறைநிலை நமக்கு இந்த 2 வாய்ப்பும் கொடுத்து நான் இப்போது பொதுமக்களுக்கு நல்ல ஒரு சர்வீஸ் கொடுத்துட்டு வரேன். நிறைய பேருக்கு ரெமெடி கொடுக்குறேன். நிறைய பேர் சக்ஸஸ் ஆகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் நடத்தி கொடுக்குறேன். அது அந்த பரிகாரங்கள் மூலியமாக. ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம், குடும்ப பிரச்சனைகள் அதை சரி பண்ணித்தரேன். அதெல்லாம் கிரக நிலைகள் தான். கிரக நிலைகள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கிரக நிலைகள் வந்து பாதகமாக இருக்கும். அந்த கிரகம் எதுன்னு கண்டுபிடிச்சி அந்த கிரகத்துக்கு உண்டான விஷயங்களை பிரீதிகளை செஞ்சால் எல்லாம் சரி செய்யும். அது வந்து பண்ணி கொடுக்கலாம். அடுத்தது வந்து இந்த வெற்றி அஸ்ட்ரோ டிவி சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த ஜோதிட தகவலெல்லாம் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அடுத்து சர்வீஸ், நிறைய சர்வீஸில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுடைய பர்த் சார்ட் வேணும்னா கூட நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லி பர்த் சார்ட் எடுத்துக்கங்க. அதில் சின்ன சின்ன அமௌண்ட்டை தான் வச்சுருக்கேன், அது பார்த்துக்குங்க. அடுத்தது நாங்கள் ஒரு டீமாக ஒர்க் பண்ணுறதுனால உங்களுக்கு நிறைய சர்வீஸ் கொடுக்கணும். ஆரஸ்கோப்பு ப்ரெடிக்ஷன்ஸு, அப்புறம் வந்து பர்த் சார்ட்ஸு, அப்புறம் வந்து குழந்தை பிறக்கும் பொழுது ஒரு நேரத்தை குறிக்கிறது, அப்புறம் வாஸ்து பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ வீடு கட்டும்போதே மேஸ்திரிங்க இன்ஜினியருங்க இங்கே தான் கிழக்கு, இங்கே வடக்கு, வடகிழக்கு, தென்மேற்கு இதெல்லாம் சொல்லிவிடுவாங்க. அதெல்லாம் வந்து சாதாரணமாக இருக்கிறது. ஆனால் வாஸ்துனா என்னென்னு ஒரு டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ நான் கொடுக்குறேன், அதை பார்த்துக்குங்க. ஏன்னா வாஸ்து வந்து அபரிவிதமான பலன்களை கொடுக்கும், நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. வாஸ்து பிரகாரம் பார்த்து செய்வது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கிரக நிலைகள் சில பேருக்கு வந்து யோகாதிபதினு சொல்லிட்டு ஒரு கிரகம் இருக்கும். 9 கிரகங்களில் ஒரு கிரகம் வந்து யோகாதிபதி கிரகமாக இருக்கும். அந்த யோகாதிபதி கிரகம் எதுன்னு தேர்வு செய்து அதுக்குண்டான ஸ்டோன்ஸு போட்டோம்னாக்கா நம்ம வாழ்க்கையில் அபரிவிதமான வளர்ச்சிகளை நம்ம மீட்டெடுக்கலாம், அதை சக்ஸஸ் பண்ணலாம், நம்ம வெற்றி பெறலாம். அதனால் எப்போவுமே வெற்றி பாலன் இந்த ஜோதிடத்தில் வந்தீங்கன்னா நீங்கள் எப்போவுமே வெற்றி பெறுவீங்க என்பது உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா நிறைய அனுபவத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறோம். அதனால் நீங்கள் தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.